இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் டெஸ்ட் சீரியஸ் நடந்துட்டுருக்கு. இந்த டெஸ்ட் சீரீஸில் ஃபஸ்ட்டு மேட்ச்சு சென்னையில் நடந்துச்சு. அந்த சென்னையில் நடந்த மேட்சில் இந்திய அணி வங்கதேசத்தை இரநூத்தி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதன் மூலம் வங்கதேசத்தை சும்மா ஓட விட்டுருக்காங்க. அந்த பயத்திலேயே இன்னைக்கு இரண்டாவது டெஸ்ட் போட்டி ஆட வராங்க வங்கதேச வீரர்கள். ஸோ நம்மளை விட்டா போதும் அப்படின்னு ஓடிடலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி ஓட முடியாது. இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி இன்று கான்பூரில் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த போட்டியில் இந்திய அணி இன்னும் வங்கதேசத்துக்கு கொடுக்க வேண்டிய கடன்கள் இன்னும் பாக்கி அதிகமாக இருக்கு. ஸோ நீ போகிறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே சேர்த்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு இந்திய அணி ரெடியாக இருக்காங்க. ஏன்னா இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு டெஸ்ட் போட்டிகளும் இந்திய அணிக்கு மிக முக்கியமான போட்டியாக சொல்லப்படுது. ஒரு டெஸ்ட் உலகக்கோப்பை சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் வந்து நடைபெறப் போகிறது. அதுக்கு இந்திய அணி டாப்ல இருந்தாகணும். இப்போ டாப்ல தான் இருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்த வங்கதேச டெஸ்ட் சீரிஸ் முடிஞ்ச உடனே அக்டோபர் பதினாறாம் தேதி நியூசிலாண்டோட மூணு டெஸ்ட் ஆடுறாங்க. அந்த மூணு டெஸ்ட் முடிஞ்ச உடனே இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா டெஸ்ட் போட்டி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த போட்டியில என்ன வேணா நடக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேஃபா எல்லா போட்டிகளையுமே ஜெயிச்சு வச்சுட்டா நமக்கு கொஞ்சம் சேஃபா இருக்கும் அப்படின்றதுக்காக இந்தியாவுக்கு அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு டெஸ்ட் போட்டிகளும் மிக கடுமையான டெஸ்ட் போட்டியாக இருக்க போகுது, சவால் நிறைந்ததா இருக்க போகுது. ஸோ இந்திய அணி இனிமே கடுமையான உழைப்புகளை போட போறாங்க. ஸோ அதுதான் அவங்களுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நாம பார்த்தோம்னா இன்று நடைபெறக்கூடிய இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்னாடியே வங்கதேசம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நாங்கள் ஆடாமலேயே வெளியே போயிடுறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுது. ஏன்னா இவங்களை இன்னும் செய்யக்கூடாது. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் போட்டியிலே இந்திய அணி இருநூத்தி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வின் பண்ணதன் மூலம் வங்கதேசத்துக்கு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்துருக்காங்க. ஸோ அதே அடி இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் கொடுத்துட்டாங்கன்னா அவங்களால தாங்க முடியாது. அதனால இப்படியே ஓடிட்டா நமக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியா அவ்வளவு சீக்கிரம் உங்களை விட போறது இல்லை. இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் அதை விட இன்னும் தரமான சம்பவங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின், நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா, அவங்க எல்லாருமே உங்களை எப்படி அணுவணுவா வச்சு செய்ய போறாங்களோ அதை வந்து நம்ம இனிமே பார்க்க போறோம். இந்த டெஸ்ட் எல்லாம் முடிஞ்ச உடனே உங்களை டெஸ்ட்ல மட்டும் தான் வச்சு செய்வோம் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது. அடுத்து டி டுவெண்ட்டி சீரியஸ் வந்து அக்டோபர் ஆறாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த டி டுவெண்ட்டி தொடரிலையும் உங்களை இன்னும் தரமான சம்பவங்களை வந்து வச்சு செய்ய போறோம். அதுக்கு தரமான யங் டீம் ரெடியா இருக்காங்க உங்களை செய்யறதுக்கு. இந்த டெஸ்ட் போட்டி இன்னைக்கு நடைபெற போகிறது. இன்னைக்கு நடைபெற போற போட்டியில யாரு டாஸை வின் பண்ண போறாங்க, டாஸை வின் பண்ணா என்ன சூஸ் பண்ண போறாங்க அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா டாஸை வின் பண்ணா டைரக்டா வந்து பேட்டிங் தான் சூஸ் பண்ண போறாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. முதல் டெஸ்ட் போட்டியிலே அஸ்வின் வந்து அபாரமா பந்து வீசினாரு, அபாரமா சதம் விளாசினாரு. இரண்டாவது இன்னிங்ஸ்ல ரிஷப் பண்ட் ஆகட்டும், சுப்மன் கில் ஆகட்டும் தரமான சதங்கள் வந்து கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ரிஷப் பண்ட் அவர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் டெஸ்ட் போட்டியில வந்து ஒரு தரமான சதத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இப்போ தரமாக ஸ்ட்ராங்காக வலுவான அணியாக இருக்கிறது. ஸோ உலகக்கோப்பை டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி போக போது உறுதியாகிவிட்டது. அதற்கு ஆப்போசிட்டா எந்த அணி வரப்போகிறது என்பதுதான் ஒரு சவாலாக இருக்க போகுது. ஏன்னா இரண்டு டைம் தொடர்ந்து வந்து உலகக்கோப்பை டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு ஃபைனலுக்கு போயிருக்காங்க. ஸோ இது மூன்றாவது டைம் அர்டிக் அடிப்பாங்களா அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்கு. ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்தியா வர்சஸ் வங்கதேசம் இடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்தியா இந்த போட்டியில் எந்த அளவுக்கு ஆதிக்கத்தை செலுத்த போறாங்க அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.